சற்று முன் வெளியான தகவல், அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு கை கொடுக்கும் திட்டம், மக்கள் மகிழ்ச்சி. அது என்னன்னு பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. சீனியர் சிட்டிசன்களுக்கு பல்வேறு விதமான நலத்திட்ட உதவிகளை அரசு செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் அடல் வியோ அபியுதய யோஜனா என்ற திட்டம் மூத்த குடிமக்களுக்கு உதவும் விதமாக உள்ளது. ஆதரவற்ற அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் இந்த திட்டத்தின் பலனை பெறலாம். மூத்த குடிமக்களுக்கு பல்வேறு விதமான நலத்திட்ட உதவிகள் அரசு சார்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. வயதான பின் நிம்மதியான வாழ்விற்காக மருத்துவம், பொருளாதாரம் போன்ற வசதிகளை மேம்படுத்த ஒன்றிய மாநில அரசுகள் கவனம் செலுத்தி வருகிறது. அந்த வகையில் மத்திய அரசு அடல் வியோ அபியுதய யோஜனா திட்டத்தை மூத்த குடிமக்களுக்காக செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. வயதானவர் ஆரோக்கியமாக பாதுகாப்பாக வாழவும் மற்றும் அவர்களுக்கு பொருளாதார சேவையை வழங்குவதையும் நோக்கமாக கொண்டு அடல் வியோ அபியுதய யோஜனா திட்டத்தை ஒன்றிய அரசு அறிமுகப்படுத்தியது. இதன் மூலம் அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு பல்வேறு விதமான உதவிகளை செய்து வருகிறது. உணவு, சுகாதாரம் உள்ளிட்ட சேவைகள் இத்திட்டத்தில் மூத்த குடிமக்களுக்கு கிடைக்கும். அடல் வியோ அபியுதய யோஜனா திட்டம் மூத்த குடிமக்களுக்கு மருத்துவ வசதிகளை வழங்குவது மற்றும் முதியோர் இல்லங்களை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கடந்த பட்ஜெட் தாக்கலின் போது இந்த திட்டத்திற்கான நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ரூபாய் இருநூத்தி எழுபத்தி ஒன்பது கோடி ஒதுக்கீடு செய்தார். அதேபோல் இந்த பட்ஜெட்டிலும் இத்திட்டம் தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடல் வியோ அபியுதய யோஜனா திட்டத்தின் கீழ் வாக்கிங் ஸ்டிக், கண்ணாடி, காது கேட்கும் கருவி போன்ற அத்தியாவசிய உபகரணங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. முதியவர்களுக்கு இந்த பொருட்கள் வயோஸ்ரீ திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறது. மூத்த குடிமக்களுக்கு அடல் வியோ அபியுதய யோஜனா உதவிகரமாக உள்ளது. உணவு, தண்ணீர், சுகாதாரம், பொழுதுபோக்கு, பராமரிப்பு உள்ளிட்ட அடிப்படை தேவைகள் மூத்த குடிமக்களுக்கு வழங்குவது. நாட்டின் அனைத்து மாநிலங்களிலும் முதியோர் இல்லங்கள் நிறுவுவதும் மற்றும் மேம்படுத்துவதை இந்த திட்டம் நோக்கமாக கொண்டுள்ளது. அத்துடன் முதியோர் சிகிச்சைக்கான பராமரிப்பு மையங்கள் அனைத்து மாநில தலை தலைநகரங்களிலும் அடல் வியோ அபியுதய யோஜனா திட்டத்தின் கீழ் நிறுவப்படுகின்றன. இந்தியாவை சார்ந்த வயதான பெண்கள் மற்றும் அறுபது முதல் அதற்கு மேற்பட்ட வயதுடைய மூத்த குடிமக்கள் அடல் வியோ அபியுதய யோஜனா திட்டத்தின் பலனை பெறலாம். குழந்தைகள் இல்லாத மற்றும் ஆதரவற்ற மூத்த குடிமக்கள், சொந்த பிள்ளைகளால் கைவிடப்பட்டவர்கள் இத்திட்டத்தின் பலனை பெறுவதற்கு தேவையான ஆவணங்களுடன் விண்ணப்பிக்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் லட்சம் மட்டுமே ரூபாய் பத்து லட்சத்துக்கு மேல் கிடைக்கும் சூப்பரான போஸ்ட் ஆஃபீஸ் திட்டம். அது என்ன சொல்ல பார்க்க போகிறோம். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது தபால் அலுவலகத்தில் பிரபலமான திட்டமாக பொது வருங்கால வைப்பு நிதி பிபிஎஃப் கணக்கு சேவை உள்ளது. இந்த திட்டத்தில் முதலீட்டாளர்கள் நல்ல லாபத்தை பெறலாம். இந்நிலையில் போஸ்ட் ஆபீஸ் பிபிஎஃப் திட்டம் பற்றி தற்போது விரிவாக பார்க்கலாம். இன்றைய காலகட்டத்தில் பல்வேறு விதமான சேமிப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதில் சரியான திட்டங்களை தேர்ந்தெடுத்து பணத்தை போடும் போது முதலீட்டாளர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். தபால் நிலையங்களுக்கும் சேமிக்க விரும்புகிறவர்களுக்கான சேவிங்ஸ் திட்டங்களை செயல்படுத்துகிறது. இந்நிலையில் போஸ்ட் ஆபீஸில் உள்ள சூப்பரான சேமிப்பு திட்டங்களை பற்றி தற்போது விரிவாக பார்க்கலாம். வங்கிகள், தபால் அலுவலகங்கள், எல்ஐசி நிறுவனங்கள் பல்வேறு விதமான சேமிப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் போஸ்ட் ஆபீஸ் திட்டங்களில் இந்தியாவில் வசிக்கும் எவர் வேண்டுமானாலும் குறைந்த முதலீட்டில் சேமிப்பு கணக்குகளை துவங்கலாம். தபால் அலுவலகம் பிபிஎஃப் கணக்கு சேவைகளை வழங்குகிறது. போஸ்ட் ஆபீஸ் பிபிஎஃப் கணக்கு பொது வருங்கால வைப்பு நிதி திட்டம் ஆகும். மக்கள் இந்த திட்டத்தில் இணைய ஊக்குவிக்கப்பட்டு வரப்படுகிறது. கவர்ச்சிகரமான வட்டி விகிதத்தை முதலீட்டாளர் இந்த பிபிஎஃப் கணக்கில் பெறலாம். அதன்படி ஏழு புள்ளி ஒன்று சதவீதம் அளவிற்கு வட்டி இந்த திட்டத்தில் கிடைக்கும். போஸ்ட் ஆபீஸ் பிபிஎஃப் ஒன்றிய அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களில் ஒன்று. போஸ்ட் ஆபீஸ் பிபிஎஃப் கணக்கில் ஒருவர் பதினைந்து ஆண்டுகள் முதலீடு செய்ய வேண்டும். அதன் பின்னர் டெபாசிட் செய்யப்பட்ட தொகையையும் வட்டியையும் முதலீட்டாளர் திரும்ப பெறலாம். அத்துடன் இந்த திட்டத்திற்கு முழு வரி செலுத்துகையும் வழங்கப்படுகிறது. இதனால் முதலீடு செய்யப்படும் தொகையும் வட்டியாக கிடைக்கும் வருமானத்தையும் வட்டி கிடையாது. தபால் அலுவலக பிபிஎஃப் கணக்கில் குறைந்தபட்சமாக ரூபாய் ஐநூறு முதலீடு செய்து இணையலாம். இதனையடுத்து ஒவ்வொருவரும் விருப்பப்பட்ட தொகையை டெபாசிட் செய்யலாம். அதிகபட்சமாக ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் வரை முதலீடு. டெபாசிட் செய்யப்படும் தொகையை பொறுத்து முதிர்ச்சியின் போது மெச்சூரிட்டி பணத்தை முதலீட்டாளர் பெறலாம். ஒவ்வொரு ஐந்து வருடங்களுக்கு இந்த திட்டத்தின் காலத்தை அதிகரிக்கலாம். உதாரணமாக இந்த திட்டத்தில் ஒருவர் மாதம் ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு வீதம் ஆண்டுக்கு ரூபாய் தொண்ணூறாயிரம் தொகை பதினைந்து ஆண்டுகள் டெபாசிட் செய்யும் போது மொத்தமாக பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் முதலீடு தொகையாக இருக்கும். இதில் ஏழு புள்ளி ஒன்று சதவீத வட்டி விகிதத்தில் பதினைந்து ஆண்டுகளில் ரூபாய் பத்து லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி தொண்ணூற்றி இருபத்தி ஆறு கிடைக்கும். இதன் மூலமாக முதிர்வு காலத்திற்கு பின் ரூபாய் இருபத்தி நான்கு லட்சத்தி நாற்பதாயிரத்தி தொண்ணூற்றி இருபத்தி ஆறு மெச்சூரிட்டி தொகையை முதலீட்டாளர் பெறலாம். பொது வருங்கால வைப்பு நிதி திட்டத்தின் கால அளவாக பதினைந்து ஆண்டுகள் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் கடன் பெறும் வசதியும் இதில் உள்ளது. இதற்கான வட்டி விகிதமும் குறைவு. குழந்தையின் பெயரிலும் இந்த திட்டத்தின் கீழ் கணக்கு துவங்கலாம். பிபிஎஃப் திட்டத்தில் இணைய விரும்புகிறவர்கள் அருகில் உள்ள தபால் அலுவலகத்தை அணுகலாம். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்னென்ன செய்திகள் தேவைப்படுதோ அது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். அதை நாங்கள் பார்த்துட்டு நாங்கள் கண்டிப்பாக வீடியோ போடுறோம்.